ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் ஐம்பத்து இரண்டு. விருத்திரன். மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக இருந்த இந்திரன் ஒரு காலத்தில் தேவர்களுக்குரிய மரியாதையை மறந்து மதமத்தனாகிப் போனான். சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அரசன் யாருக்காகவும் எழுந்து நிற்க வேண்டியதில்லை என்று சாஸ்திரம் இருப்பதாக கேள்விப்பட்டு தேவ புரோகிதரான பிருகஸ்பதி சபைக்கு வந்தபோது எழுந்து ஆசனமளித்தல் முதலிய உபசாரங்கள் செய்யாமல் சும்மா இருந்தான். எல்லா வித்தைகளிலும் முதல் ஸ்தானம் பெற்ற மகானும் தேவாசுரர்களுடைய பூஜைக்கு யோக்கியருமான பிருகஸ்பதி இதைக் கண்டு வருத்தப்பட்டார். இது செல்வத்தால் உண்டான தோஷம் என்று எண்ணி ஒன்றும் பேசாமல் சபையை விட்டு தன் இல்லத்திற்கு போய்விட்டார். தேவகுரு இல்லாமல் சபை சோபிக்கவில்லை. தான் செய்த அபசாரத்தை இந்திரன் உணர்ந்து கொண்டு இதனால் என்ன நேரிடுமோ என்று பயமடைந்தான். ஆச்சாரியருடைய காலில் விழுந்து சமாதானப்படுத்திக் கொள்ள விரும்ப வேண்டும் என்று தீர்மானித்தான். பிருகஸ்பதியோ இந்திரனால் காண முடியாத மாய நிலையை அடைந்து மறைந்து போனார். இந்திரன் பெருமுயற்சி செய்தும் குருவானவர் கிடைக்காமல் போனபடியால் கவலைக்கு இரையானான். ஆச்சாரியனை இழந்த உடனே இந்திரனுடைய பலம் குறைய ஆரம்பித்தது. அசுரர்களுடைய பலம் அதிகரித்தது. அவர்கள் தேவர்களை தாக்க ஆரம்பித்தார்கள். தேவர்கள் பீடிக்கப்பட்டதைக் கண்டு பிரம்மா இரக்கம் கொண்டு, தேவர்களே, பிருகஸ்பதியை இழந்தீர்கள். இது இந்திரனுடைய மதியீனத்தினால் உண்டாயிற்று. இப்போது நீங்கள் துவஷ்டாவின் குமாரனும் தபஸ்வியுமான விஸ்வரூபனை வணங்கி அவனை ஆச்சாரியனாக கொள்ளுங்கள். உங்கள் காரியங்கள் சரிவர நடைபெறும் என்றான். பிரம்மாவினால் இவ்வாறு சொல்லப்பட்ட தேவர்கள் சந்தோஷமடைந்து அவ்வாறே செய்தார்கள். துவஷ்டாவின் குமாரன் வயதில் மிக குறைந்தவன், ஆயினும் மகா தபஸ்வி. தேவர்கள் அவனிடம் சென்று, சிறியவனாக இருந்தாலும் எல்லா வேதங்களையும் அறிந்தவன், எங்களுக்கு நீ புரோகிதனாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். விஸ்வரூபன் ஒப்புக்கொண்டான். தபஸ்வியும் சுத்தனுமான அவனுடைய சிக்ஷையின் பயனாக தேவர்களும் இந்திரனும் அசுரர்களுடைய தொந்தரவிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். விஸ்வரூபன் துவஷ்டாவினுடைய குமாரனானாலும் அவனுடைய தாயார் தைத்தியகுலத்தை சேர்ந்தவள்.
அந்த காரணத்தினால் விஸ்வரூபனை பற்றி இந்திரன் சந்தேகம் கொண்டான். இவனுடைய தாய் நம்முடைய விரோதிகளின் குலத்தை சார்ந்தவள். ஆகையால் இவன் அசுரர்களிடம் பட்சபாதம் கொண்டவனாகவே இருப்பான் என்று எண்ணினான். இந்த சந்தேகம் வர வர அதிகரித்தது. விஸ்வரூபனை முடித்துவிட வேண்டியதாக இந்திரன் தீர்மானித்து விட்டான். விஸ்வரூபனால் தனக்கு அபாயம் வரும் என்று எண்ணி இந்திரன் விஸ்வரூபனை ஏமாற்றி அவன் தவத்தை கெடுப்பதற்காக அப்சர ஸ்திரீகளை ஏவினான். அவர்கள் இந்திரன் உத்தரவுப்படி பலவித சிருங்கார சேஷ்டைகள் செய்தும் நர்த்தனம் செய்தும் ஏமாற்ற பார்த்தார்கள். விஸ்வரூபன் இதற்கெல்லாம் இணங்காமல் தன் பிரம்மச்சரியத்தில் உறுதியாக இருந்தான். இதன் மேல் இந்திரன் இந்த வழியில் வெற்றி பெற முடியாது என்று தீர்மானித்து கொண்டு பெரும் பாப எண்ணத்தில் இறங்கினான். வஜ்ராயுதத்தை பிரயோகித்து விஸ்வரூபனை கொன்றே விட்டான். இவ்வாறு தீராத பாபத்தை அடைந்த இந்திரன் அதற்காக பிராயச்சித்தம் செய்து தன் பாபத்தை உலகத்துக்கு பங்கு செய்து கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. அதனாலேயே பூமியில் சில பாகம் உவர் நிலமாயிற்று என்றும், ஆடவர்களுக்கில்லாத சில இயற்கை கஷ்டங்கள் ஸ்திரீகளுக்கு வந்து சேர்ந்தன என்றும், ஜலத்திற்கு நுரையும் கொப்பளமும் தோஷமாக ஏற்பட்டன என்றும் கதை. தன் மகன் அக்கிரமமாக கொல்லப்பட்டதனால் துவஷ்டாவிற்கு இந்திரன் மேல் பெரும் கோபம் உண்டாகி பகையை தீர்த்து கொள்வதற்காக வேள்வித்தீ வளர்த்து ஹோமம் செய்தான். அதிலிருந்து இந்திரனுக்கு சத்ருவான விருத்ராசுரன் கிளம்பினான். அக்னியிலிருந்து உற்பவமான அசுரனை பார்த்து துவஷ்டா, ஓ இந்திர சத்ருவே, விருத்தி அடைவாயாக, இந்திரனை கொல்வாயாக என்று சொல்லி தேவராஜனை எதிர்க்க ஏவி விட்டான். விருத்திரனுக்கும் இந்திரனுக்கும் பலத்த யுத்தம் நடந்தது. விருத்திரனுடைய சக்தியே மேலோங்கிற்று. இந்திரன் தோல்வியடைவான் என்று ரிஷிகளும் புலவர்களும் மகாவிஷ்ணுவிடம் போய் தஞ்சமடைந்தார்கள். அப்போது திருமால் அவர்களுக்கு அபயம் சொன்னார். பயப்படாதீர்கள், இந்திரனுடைய வஜ்ராயுதத்தில் நான் பிரவேசிப்பேன், தேவராஜன் முடிவில் வெற்றி அடைவான் என்றார். தேவர்களும் ரிஷிகளும் தைரியமடைந்து திரும்பினார்கள். பிறகு ரிஷிகள் விருத்தரனுடைய விருத்திரனிடம் சென்று இந்திரனிடம் சிநேகமாக இருக்க வேண்டும், இருவரும் சமமாக இருக்கிறீர்கள், இந்த யுத்தம் உலகத்தை மிகவும் பீடிக்கிறது என்றார்கள். விருத்திரன் ரிஷிகளை வணங்கி, குற்றமற்றவர்களே மன்னிக்க வேண்டும், இந்திரனும் நானும் எவ்வாறு ஒன்றாக முடியும்? இரண்டு சம தேஜசுகளுக்குள் எவ்வாறு நட்பு ஏற்பட முடியும் என்றான். அப்படி சந்தேகப்பட வேண்டாம், நல்லோர்களுடைய சேர்க்கை உறுதியாகவே இருக்கும் என்று ரிஷிகள் சொன்னார்கள்.
விருத்திரன் இணங்கினான். சரி, யுத்தத்தை நிறுத்துகிறேன். ஆனால் எனக்கு இந்திரனிடம் நம்பிக்கை இல்லை. நீங்கள் எனக்கு வரம் தர வேண்டும். உலர்ந்த ஆயுதத்தினாலாவது ஈரமான ஆயுதத்தினாலாவது கல்லினாலாவது மரத்தினாலாவது உலோகத்தினாலாவது அஸ்திரத்தினாலாவது நான் இந்திரனால் கொல்ல முடியாதவனாக இருக்க வேண்டும். பகலிலாவது இரவிலாவது எனக்கு இந்திரனால் மரணம் உண்டாகாமல் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றான். அப்படியே என்றார்கள் தேவரிஷிகள். விருத்திரன் பயந்தது சரியே. இந்திரன் விருத்திரனிடம் உண்மையாக நட்பு கொள் கொள்ளவில்லை. அவனை கொல்ல சமயம் பார்த்த வண்ணம் இருந்தான். ஒரு நாள் சாயங்காலம் கடற்கரையில் கடற்கரையில் விருத்திரனை சந்தித்தான். அது அசுரனை வஞ்சித்து கொல்லும் சமயம். இது பகலும் இல்லை இரவும் இல்லை என்று யுத்தம் தொடங்கினான். பெரும் போர் நடந்தது. விருத்திரன், ஹே அதமனே, வீண் போகாத வஜ்ராயுதத்தை ஏன் பிரயோகிக்காமல் இருக்கிறாய்? ஹரியின் தேஜஸினால் பிரவேசிக்கப்பட்டிருக்கும் உன்னுடைய ஆயுதத்தை என்மேல் செலுத்து, நான் நற்கதியை அடைவேன் என்று திருமாலை ஸ்தோத்திரம் பண்ணி பூஜித்தான். இந்திரன் விருத்திரனுடைய வலது கையை வெட்டினான். விருத்திரன் அதற்கு சலியாமல் தனது இடது கையால் இரும்பு உலக்கையை வீசி இந்திரனை தாக்கினான். இடது கையையும் இந்திரன் வெட்டினான். இரண்டு கைகளும் இழந்த விருத்திரன் வாயைத் திறந்து இந்திரனை விழுங்கிவிட்டான். ஐயோ என்றார்கள் தேவர்கள். ஆனால் இந்திரன் சாகவில்லை. விருத்திரனுடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்து பக்கத்திலிருந்த கடற்கரை நுரையில் வஜ்ராயுதத்தை பிரவேசிக்கச் செய்து அந்த நுரையை விருத்திரன் மேல் பிரயோகித்தான். அப்போது மகாவிஷ்ணு அந்த நுரையில் புகுந்தார். விருத்திரன் மாண்டான். இடைவிடாத யுத்தத்தால் மிகவும் பீடிக்கப்பட்ட உலகம் மிகவும் சந்தோஷமடைந்தது. ஆனால் இந்திரன் பிரம்மஹத்தி தோஷத்தினாலும் சத்தியம் தவறியதாலும் அவமானமடைந்து ஒளி இழந்து வெட்கத்தில் மூழ்கி ஒருவருடைய கண்ணுக்கும் காணப்படாமல் மறைந்து கொண்டான். அரசன் இல்லாமல் மக்கள் வாழ முடியாது. அரசன் என்றால் அரசு செலுத்தும் தனி மனிதனாக தனி மனிதனோ குலமோ சபையோ ஏதோனும் ஏதேனும் ஒன்று. இந்த நியதிப்படி இந்திரன் மறைந்து மறைந்ததும் தேவர்களும் ரிஷிகளும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். பிறகு பராக்கிரமமும் புகழும் சீலமும் பொருந்திய நகுஷராஜனிடம் ரிஷிகளும் தேவர்களும் சென்று தேவராஜ்ய பட்டாபிஷேகம் பெற்று நீர் எங்களுக்கு இந்திரனாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். நான் அசக்தன், உங்களை நான் எவ்வாறு காப்பாற்ற முடியும்? இந்திரன் எங்கே, நான் எங்கே என்று நகுஷன் அவனுக்கு இயற்கையான அடக்கத்துடன் மறுத்தான். எங்களுடைய தவத்தின் பயனையெல்லாம் நீ அடைவாய். தயங்காமல் அபிஷேகம் செய்து கொள். உன் கண்களுக்குட்பட்ட எவனுடைய தேஜஸும் உன்னை அடையும்.
இதனால் நீ பலவானாவாய், ஸ்வர்க்கத்தில் தேவராஜனாக இருக்க கடவாய் என்று வற்புறுத்தி வற்புறுத்தி சம்மதிக்க வைத்தார்கள். தேவர்கள் இந்திரனை நீக்கிவிட்டு நகுஷனை தேவராஜனாகவும் செய்தார்கள். பிறகு நகுஷன் எவ்வாறு நாசமடைந்தான் என்கிற கதையும் படிக்க வேண்டிய கதை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.